வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். தமிழகத்தில் 15 மாவட்டங்களுக்கு 10 மணி வரை கொட்டி தீர்க்க போகும் கனமழை, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், திருநெல்வேலி உள்ளிட்ட 15 மாவட்டங்களுக்கு நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நாளை 17ஆம் தேதி வெளியிட்டிருந்த செய்திக்குறிப்பில், தென் தமிழகம் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களிலும் நாளை இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் 15 மாவட்டங்களுக்கு நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. மயிலாடுதுறை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், கடலூர், ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல கடலூர் மற்றும் புதுச்சேரிக்கும் மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கும் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என்ற செய்தியை நாளை வெளியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதிகளுக்கு சென்று மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.